சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம் போற்றியோ நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது 10ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 22 வியாழக்கிழமை, 13ஆம் வளர்பிறை பிற்பகல் 3:30 மணி வரை, பூசம் விண்மீன் இரவு 7 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 660வது திருக்குறள். சலத்தால் பொருள் செய்து ஏமாற்றல் பசுமண்கலத்துள் நீர் பெய்திரியற்று. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. கருகு முடலார் கஞ்சி குண்டு கடுவேதின்று உருகு சிந்தையிலாட்கயலானுரை கோயில் திருகல் வேகல் சிறிதேவழையச் சிறுமந்தி முருகின் பனை மேலிருந்து நடம் செய் முதுகுன்றே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழும் தொண்டர்கள் சொல்லீர் பனை மென்முளை பார்வதியோடுடனாகி இணையில் இரும்பூளையிடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சாக்கியமாக்கியவாறே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையிடுவார், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. துறந்தார்தம் தூய்நெறிக்கென் சென்றேனல்லேன் துணை மாலை சூட்ட நான் தூயேனல்லேன் பிறந்தேனின் திருவருளே பேசின்னல்லால் பேசாத நாளெல்லாம் பிறவானாலே செறிந்தார் மதில் இலங்கையர் கோமான் தன்னை சிறுவரை கீழடத்தருளி செய்கையெல்லாம் அறிந்தேனடியேனை அஞ்சேலென்னாய் ஆவடுதண் துறையுறையும் அமரர் ஏரே.
செம்மலனுந்தாள் சேரலொட்ட மலங்கழி என்பருடுமரி மாலர் நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் 100. தேவர் மாமுனிவர் அசுரர் வாளரக்கர் சித்த வித்தியாதரர் முதலோர் யாவரும் விரும்பிச் சித்தி புத்திகளும் எட்டுணை அச்சமாதிய உள்மேபுராது அகற்றி தவம் புரிந்து அடைந்தான் மேலதாம் மூலவண்டாரம் ஓவர அவையே குடிகொள் என்போல் நெஞ்சுடையராம் அடையவும் படுமே. அந்தாதி தூய்மையனல்லவாவின்மை எனும் மறையின் தெளிவுணர்ந்து கொள்ளும் வண்ணம் வாய்மையினை உளம் கொள்ள எமையாண்ட சாந்தலிங்க வல்லால் வானோர் சேய்மையாய் திருவடியே வாழ்த்துகின்ற தொண்டர்கட்கு அணிமையாய் விளங்குகின்ற தாயனையாய் சாந்தலிங்க சத்குருவே எனது வினிதவித்து ஆழ்வாயே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.